الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد المرسلين وآله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ورفعنا لك ذكرك، صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் என் பெருமானார் முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் கிளையார்கள், தோழர்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், அனைத்து அம்பியாக்கள், அவுலியாக்கள், அனைத்து இமாம் பெருமக்கள், அனைத்து முஸ்லிம்கள், முஃமின்கள், குறிப்பாக அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக துவா செய்தவனாக முதற்கண் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறிக்கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருநபி முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை அவர்களுக்காகவே உயர்த்தியதாக கூறி காட்டுகிறார். வரஃபஅனா லக திக்ரக, நபி நாயகமே, உமது புகழை நாம் உமக்காகவே உயர்த்தி விட்டோம். எவ்வளவு உயர்த்திருக்கிறான்? வானம் வரைக்கும் உயர்த்திட்டான். இன்னல்லாஹ மலாயிகத்தஹு, நிச்சயமாக அல்லாஹும் அவனுடைய வானவர்களும் யுஸல்லூன அலன் நபி, முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுகிறார்கள். ஆஷிகின்களுடைய பரிபாஷையில் சொல்வதாக இருந்தால் அல்லாஹும் மலக்குமார்களும் மௌலுது ஓதுகிறார்கள், நபியினுடைய புகழை பாடுகிறார்கள், நபியின் மீது ரஹ்மத்தையும் அருளையும் பொழிகிறார்கள். எங்க வரைக்கும் புகழ் போயிடுச்சு? வானம் வரைக்கும். வரஃபஅனா லக திக்ரக், அல்லாஹ் தஆலா எங்க வரைக்கும் உயர்த்தினா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வானம் வரைக்கும் உயர்த்திட்டான். அத்தகைய நபியை புகழ்ந்து படிப்பது ஏதோ இன்னைக்கு நேற்று ஆரம்பிச்சதல்ல. நபியுடைய ஜீவிய காலத்திலேயே ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியை புகழ்ந்து படிக்க ஆரம்பித்தார்கள். நீண்ட வரலாறு, அரபுகளுடைய பாரம்பரியம், பழக்கம் அது. தலைவர்களை, அவர்களுக்கு பிரியமான பெரியோர்களை புகழ்ந்து படிப்பது அவர்களுடைய வழக்கமாக, பழக்கமாக இருந்தது. அது ஏதோ ஜாஹிலியத்துடைய பழக்கம் மட்டுமல்ல, இஸ்லாம் வந்த பிறகும் நபி அவர்களுடைய நுபுவத்துடைய வெளிப்பாட்டிற்கு பிறகும் கூட காஃபிர்கள் அவர்களை சாடி குறை பேசி கவிதைகள் படித்த போது முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதற்கு தக்க பதிலடி கவிதை நடையிலேயே கொடுங்க. கவிதைக்கு அடி பதிலடி கவிதையிலேயே.
அப்படிதான் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகான முறையில் அவர்களுடைய ஃபசாஹத்தான அரபுகளுக்கு உரித்தான அந்த அரபு மொழியில் நயமான கேட்பதற்கு இனிமையான மொழியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து படிக்க ஆரம்பித்தார்கள். எதிரிகள் கொடுக்கின்ற ஒவ்வொரு கவிதைக்கும் பதிலடி தக்க முறையில் கொடுத்தார்கள். நபி அவர்கள் அவர்களை புகழ்ந்து படிப்பதற்கு மஸ்ஜிதில் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு அழகிய மேடை அமைத்து கொடுத்தார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அவர்கள் படித்த அந்த மௌலுது நம்முடைய பாஷையில் யார்? ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிக்கு முன்பாக திருநபி சமூகத்திலே படித்த மௌலுது. அவர்களுடைய புகழ் எவ்வளவோ இருக்குது. அவர்கள் புகழ்ந்து படித்தது நபியுடைய பிறப்பை சொல்லுவாங்க. வ அஹ்ஸனு மின்க லம் தர கத்து ஐனி, நபி நாயகமே உங்களை விட அழகான திருமுகத்தை என்னுடைய கண்கள் கண்டதில்லை. வ அஹ்ஸனு மின்க லம் தர கத்து ஐனி வ அஜ்மலு மின்க லம் தலிதுன் நிசாஉ, உலக பெண்கள் யாரும் உங்களை விட அழகான ஒரு குழந்தையை ஈன்றெடுக்கவில்லை, பெற்றெடுக்கவில்லை. வ அஜ்மலு மின்க லம் தலிதுன் நிசாஉ ஹுலிக்த முபர்ரஅன் அன் குல்லி ஐபின், நபி நாயகமே அனைத்து குறைகளை விட்டும் நீங்கள் பரிசுத்தமாக படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டு அவர்களுடைய பிறப்பினுடைய உச்சக்கட்டமான ஒரு வார்த்தையை சொன்னாங்க. கண்ணக அது ஹுலிகத்த கமா தஷா, நபி நாயகமே நீங்கள் எப்படி விரும்பினீர்களோ அப்படி நீங்கள் படைக்கப்பட்டீர்கள். எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. அல்லாஹுடைய நாட்டப்படி நீங்கள் உயர்வாக படைக்கப்பட்டீர்கள் என்று சொல்லல. நபி நாயகமே பிறக்கின்ற பொழுது, இந்த உலகத்தில் உதிக்கின்ற பொழுது கண்ணக அது ஹுலிகத்த கமா தஷா, நீங்கள் எப்படி விரும்பினீர்களோ அந்த விரும்புவதற்கு தக்க வண்ணம் நீங்கள் படைக்கப்பட்டீர்கள்னு சொன்னாங்க. முதல் மௌலுது யார் ஓதுனா? அல்லாஹும் மாணவர்களும். பிறகு நபியோட ஜீவகாலத்திலேயே சஹாபாக்கள் நபியை புகழ்ந்து படித்தாங்க. மற்ற சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க. நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம், ஹசரத் உமர் இப்னு ஹத்தாப் அவங்களுடைய ஆட்சி காலம் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியை புகழ்ந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் வேகமான ஈமான்ல உறுதியான கொஞ்சம் கடுமையாக மக்களை தவறு செய்கின்ற பொழுது கண்டிக்கின்ற சுபாவமுடையவர்கள் செய்தனா உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களை கண்டிக்கும் முன்னமாக என்ன பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க என்ற ஒரு நோக்கத்தில் என்ன நீங்கள் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. கண்டிக்கும் விதமாக, அவர்களை சற்று அதற்றும் விதமாக பாட்டு பாடிட்டு இருக்கீங்க. சஹாபாக்கள் சுற்றி கேட்டுட்டு இருக்காங்க. சொன்னாங்க, உங்களை விட சிறந்த முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்பாகவே படித்து விட்டேன், செல்லுங்கள் உமரேன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க. நபியுடைய காதலை நபியுடைய ஜீவ காலத்திலேயே புகழ்ந்து படிக்கின்ற பாக்கியம் பெற்றவன் நான், இன்றும் படிப்பேன், தொடர்ந்து படிப்பேன் என்று சொல்லிட்டாங்க. அப்போ நபியை புகழ்ந்து படிப்பது சஹாபாக்களுடைய காலத்தில் இருந்துச்சு, அடுத்தடுத்த காலத்தில் இருந்துச்சு. அல்லாஹ் தாலா நபியை எங்க இருக்க உயர்த்தினா வானம் வரைக்கும் மட்டுமல்ல, அரிசு வரை உயர்த்தி விட்டான். மேராஜுடைய இரவுல அந்த புனித பயணம், மேராஜுடைய பயணத்துடைய முடிவு என்ன? அரிசு வரை சென்று அல்லாஹ்வை சந்தித்து அளவலாவிய திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழ் அல்லாஹ் அரிசு வரை உயர்த்தி விட்டான். சொல்வாங்க சாதி ஷிராசி, ஷம்சுத்தீன் முஹம்மது ஷிராசி, ஹாஃபில் ஷிராசின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய மகான், சூஃபி கவிஞர், நபியை புகழ்ந்து படிக்கின்ற பொழுது இப்படி படிச்சுட்டாங்க. அல்லாஹு அக்பர். அந்த வார்த்தைகளை சொல்கின்ற பொழுது நம்முடைய உள்ளமெல்லாம் கிடுகிடுத்து விடும். அதற்கு மேல் ஒருவர் நபியை புகழவே முடியாதுன்னு சொல்கின்ற அளவுக்கு நபியை புகழ்ந்து விட்டாங்க. சொல்லுவாங்க, யா சாஹிபல் ஜமாலி வயா சையீதல் பஷர், ஓ அழகு சௌந்தரியத்தின் சொந்தக்காரரே, யா சாஹிபல் ஜமால் வயா சையீதல் பஷர், மனித வர்க்கத்தின் தலைவரே, யா சாஹிபல் ஜமாலி வயா சையீதல் பஷர் மின் வஜிஹிகல் முனீர் கது நுவ்விரல் கமர், உங்களோட திருமுகத்தின் திருவதனத்தின் காரணமாகத்தான் நிலவும் கூட ஒளி வீசுகிறது. லா யும்கினு சனாவு கமா கான ஹக்குஹு, உங்களை எப்படி புகழ வேண்டுமோ அப்படி எவராலும் புகழ்ந்து விட முடியாது. உங்களை உள்ளா உள்ளபடி எப்படி புகழ வேண்டுமோ, லா யும்கினு சனாவு கமா கான ஹக்குஹு, உங்களை எவரும் புகழ்ந்து விட முடியாது என்று உச்சகட்டமான ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு கடைசியில் எவ்வளோ அற்புதமான கவிதை பாருங்க. 4 அடி 4 வரி கவிதை, 3 வரியை அரபியில் படிச்சுட்டு ஒரு வரியை உச்சக்கட்டமான வரியை அவர்கள் ஃபார்சியில் படிச்சுட்டாங்க. லா யும்கினு சனாவு கமா கான் ஹக்குஹு பஅதஸ் ஹுதா புசுருக் துய் ஹிஸ்ஸ முக்தசர். எவ்வளோ பெரிய வார்த்தை, எவ்வளோ பெரிய வார்த்தை. பஅதஸ் ஹுதா புசுருக் துய் ஹிஸ்ஸ முக்தசர், அல்லாஹ்விற்கு அடுத்த அந்தஸ்து நபி நாயகமே உங்களுக்கு தான். முன்னாடி என்ன சொன்னாங்க? லா யும்கினு சனாவு கமா கான ஹக்குஹு, உங்களை எப்படி புகழ வேண்டுமோ அந்த முறை பிரகாரம் எவராலும் புகழ்ந்து விட முடியாது, என்னுடைய புகழினுடைய உச்சமாக நான் இதை வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்விற்கு அடுத்து பஅதஸ் ஹுதா புசுருக், அல்லாஹ்வுக்கு அடுத்து அந்தஸ்தும் மகத்துவமும் மேன்மைக்கும் உரியவர்கள் பஅதஸ் ஹுதா புசுருக் துயி நபி நாயகமே நிச்சயமாக நீங்களே தான், வேறு எவரும் இல்லை. பாதஸ் ஹுதா புசுருக் துய் ஹிஸ்ஸ முக்தசர், இதோடு என்னுடைய புகழை நான் முடித்து விடுகிறேன், இதை விட அதிகமாக எனக்கு புகழ தெரியவில்லை என்று நிறைய பெரியார்கள், நிறைய வலிமார்கள், நிறைய ஆஷிகீன்கள், நிறைய கவிஞர்கள், நிறைய எழுத்தாளர்கள் நபியுடைய புகழை இப்படி முடிச்சுட்டாங்க, இதை விட எங்களுக்கு புகழை தெரியல, நபியை உள்ளா உள்ளபடி யாராலும் புகழ்ந்து விட முடியாது என்று முடிப்பாங்க. ஆனால் இவர்கள், நான் இதை கடைசியாக சொல்கிறேன், அல்லாஹ்விற்கு அடுத்த அந்தஸ்து, அல்லாஹ்விற்கு அடுத்த மர்த்தபா, அல்லாஹ்விற்கு அடுத்த தர்ஜா படைப்பினங்களில் உங்களை தவிர வேறு யாருக்கும் இல்லை நபிய நாயகமே, இதை விட புகழுடைய உச்சியை என்னால் விவரிக்க முடியாது என்று முடித்து விட்டார்கள். அத்தகைய சிறப்புக்குரியவர்கள் முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களை எவ்வளோ புகழ்ந்தாலும் கம்மி தான். சில பேர் சொல்கிறாங்க, பிறப்பை கொண்டாடுறது அல்லாஹ்வுக்கு பிறப்பில்லை, இதை ஷிர்க்குன்றான். சில மூடர்கள் இதை ஷிர்க்குன்றாங்க. இது தௌஹீத். இது மௌலிதை புகழ்ந்து படிப்பது, நபியுடைய பிறப்பை புகழ்ந்து படிப்பது, அதிலே சந்தோஷம் கொண்டாடுவது. அல்லாஹ் பிறப்பும் இறப்பும் அற்றவன், நபி பிறந்தார்கள் இறந்தார்கள் என்று நாம் கொண்டாடக்கூடிய இந்த இது தௌஹீதுடைய உச்சமாக இருக்கிறது. அல்லாஹ் தாலா திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி விளங்க வேண்டுமோ உள்ளா உள்ளபடி விளங்கி அவர்கள் மீது எப்படி காதலும் நேசமும் முஹப்பத்தும் கொள்ள வேண்டுமோ அப்படி நேசம் கொள்ளக்கூடிய ஆஷிகீன்கள், ஆரிஃபீன்கள், வாசிலீன்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்ம இம்மையிலும் மறுமையிலும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.